இந்த பாவரனை கொஞ்சம் விட்டதோ கையில் அதற்கோ அந்த பாவரனை வெற்றி கொண்டதோ ஐயப்பா, கையில் அதற்கோ ஒரு அந்த பாவரனை வெற்றி கொண்டதோ ஐயப்பா, வீரனை படைத்தவரே, நீ வேட்டையாடி விரட்டிடவோ செய்த வினைகளை பயந்தவையே, நீ வேட்டையாடி விரட்டிடவோ காலெடுக்க புரியதற்கோ உந்தன் பார்வையில் சக்தியற்றதோ ஐயப்பா, காலெடுக்க புரியதற்கோ உந்தன் பார்வையில் சக்தியற்றதோ ஐயப்பா, நான் பார்வை ஒன்று போதும் அப்பா, எங்கள் பார்ப்பொழிய வேண்டும் அப்பா, உந்தன் பார்வை ஒன்று போதும் அப்பா. கார்த்திகை மாதம் முதல் கற்பூர படையல் கடுவெளி மணக்குதப்பா ஐயப்பா, கடுவெளி மணக்குதப்பா.
சாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா, சாமியே சரணமப்பா ஐயப்பா, சாமியே சரணமப்பா.
கனவிலும் நனவிலும் மனதிலும் நினைவில் கேட்பது நாமமப்பா ஐயப்பா, கேட்பது நாமமப்பா.
சாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா, சாமியே சரணமப்பா ஐயப்பா, சாமியே சரணமப்பா.
ஒன்னாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா,
சாமி பொன்னையப்பா
என் ஐயனே பொன்னையப்பா.
சரணம் பொன்னையப்பா.
ரெண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா,
சாமி பொன்னையப்பா
என் ஐயனே பொன்னையப்பா. சாமியே
சரணம் சரணம் பொன்னையப்பா.
மூணாம் திருப்படி சரணம் சரணம் பொன்னையப்பா,
சாமி பொன்னையப்பா
என் ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமியே நாலாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா,
சாமி பொன்னையப்பா
என் ஐயனே பொன்னையப்பா. சாமி
சாமி பொன்னையப்பா
என் ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஏழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா,
சாமி பொன்னையப்பா
என் ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
திருப்படி சரணம் பொன்னையப்பா,
சாமி பொன்னையப்பா
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஒன்பதாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பத்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினொன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பன்னிரண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதிமூணாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினான்காம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா. சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. சாமி பொன்னையப்பா. சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. சாமி பொன்னையப்பா. சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினேழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினெட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. சரணமையப்பா.
ஜோதியே.
சரணமையப்பா.
வாசனே.
சரணமையப்பா.
அப்படியே முடிச்சு போடுங்க.
சாமியே சரணமையப்பா.
விக்னஹரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். குலேஸ்வரம் தேவம் அஸ்வசத்ருவிநாசனம் அஸ்வ விஸ்வப்பிரதாதாரம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். திலகம் கேரளே கேலி விக்கிரகம் ஆர்த்தப்பரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். நாத சதானந்த சர்வபூத தயாபர ரட்ச ரட்ச மகாபாபு சாஸ்திரே துப்யம் நமோ நம. சரணமையப்பா.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.